கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் நமக்குள்ளாய் ஒரு கேள்வி இருக்கும். ஆண்டவர் சொன்னது போல நான் அவருடைய வேதத்தை வாசிக்கத்தானே செய்கிறேன், அதை தியானிக்கத்தானே செய்கிறேன். அப்படி இருக்கும்போது ஏன் நான் செய்கிற எதுவும் வாய்க்கிறது இல்லை என்று கேள்வி இருக்கலாம். இன்றைக்கும் ஏன் என்பதைத்தான் நாம் தியானிக்க போகிறோம். ஒன்றாம் சங்கீதம் ஒன்றாம் இரண்டாம் வசனம், துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். எனக்கு பிரியமான தேவஜனமே, நாம் ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கிறோம், நேசிக்கிறோம், அதை தியானிக்கிறோம், அதற்கு கீழ்ப்படுகிறோம். ஆனாலும் ஆசிர்வாதம் ஏன் வரவில்லை என்றால் நம்முடைய ஆலோசனை யாருடையதா இருக்கிறது என்பதுதான் கேள்வி. இன்றைக்கு அநேகர் யாருடைய ஆலோசனையை எடுத்துக்கொள்ளுகிறார்கள் என்றால் அவர்களுடைய பாதையில் யார் கடந்து வந்தார்களோ, அதாவது இவர்கள் தற்பொழுது கடந்து போகிற பாதையின் வழியாக முன்பு யாரெல்லாம் கடந்து போய் வெற்றியை கண்டார்களோ அவர்களிடத்தில் நாம் ஆலோசனை கேட்கிறோம். இன்னும் ஒரு சிலர் நாம் எதையாகிலும் ஆலோசனை கேட்டு செய்தாவது நாம் வெற்றி பெற்று விட வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். அது சரியா தவறா என்று எதையும் யோசிப்பதே இல்லை. ஆனால் நாம் ஆலோசனையை கேட்கிற விஷயத்தில் மிகவும் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். வேதம் தான் நமக்கு ஆலோசனை கொடுக்க வேண்டும். ஆலோசனை கர்த்தர் என்று ஆண்டவர் அவரைத்தான் சொல்லி இருக்கிறார். அவரிடத்தில் ஆலோசனையை கேட்பதை விட்டுவிட்டு நம்முடைய மாம்சத்தின் எண்ணங்களையோ அல்லது நமக்கு முன்பாக இருக்கும் முதியோர்களின் ஆலோசனைகளையோ அல்லது நமக்கு முன்பாக நம்முடைய வழியில் சென்றவர்களின் அனுபவங்களின் ஆலோசனையோ கேட்பதை விட ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை கேட்பது தான் சால சிறந்தது. அதற்காக முதியோரின் ஆலோசனையை கேட்காதிருங்கள் என்று நான் சொல்லவில்லை. துன்மார்க்கருடைய ஆலோசனை வேண்டாம். ஒருவேளை நல்ல முதியவர்கள் கேட்கலாமா என்றால் அவர்களுடைய ஆலோசனையை கேட்டுக் கொள்ளுங்கள். ஆனால் எதற்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்பதை ஆண்டவரிடத்தில் கேளுங்கள். ஏனென்றால் அநேக நேரத்தில் மனுஷர்களுடைய ஆலோசனை தவறாயிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் ஒரு ஆலோசனையை கொடுப்பார், ஆனால் அது நிச்சயம் தவறாயிருக்காது. அதில் ஜெயத்தை நாம் பார்க்க முடியும். ஆம், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய ஆலோசனைக்கு காத்திருந்து யார் ஒருவர் இரவும் பகலும் வேதத்தை தியானித்து அதில் இருக்கிறவைகளின்படி எல்லாம் நான் செய்ய வேண்டும் ஆண்டவரே என்று தன்னை அர்ப்பணித்து வேதத்துக்கு கீழ்ப்படிந்து ஆலோசனையை ஆண்டவரிடத்தில் கேட்டு செய்கிறார்களோ, நான் சொல்லுகிறேன், அவர்கள் செய்கிறது எல்லாம் வாய்க்கும். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இதுவரை ஏன் நான் செய்தது வாய்க்கவில்லை என்று ஒரு கேள்வியோடு இருப்பீர்கள் என்றால், ஆலோசனையை யாரிடத்தில் கேட்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் என்ன தவறு செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது தானாகவே கிடைத்துவிடும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.